அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கு விரைவாக போற்றி. அது ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்து ஒரு சந்தோஷம் வருன்றது ஒரு மனிதனுக்கு எழுதப்படாத விதி. பொதுவாக எல்லா வாழ்க்கையிலையும் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை முடியுதுன்னா முடியுதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு பிரச்சனை வந்து பன்னிரெண்டு வாசல் நிற்குது. நின்னதுக்கப்புறம் தான் வந்து அந்த முதல் பிரச்சனை நம்மளை விட்டு போகுது. செம்ம ஹெக்டிக்காக இருக்குது, செம்ம ப்ரெஷரைஸ்டாக இருக்குது. இதுவும் கடந்து போகும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஆக்சுவலாக நான் ஒரு புக்கை ஒன்று காமிக்கணும்னு வச்சுருந்தேன் உங்கள்கிட்ட. அது ஆஃபீஸ் இருக்குது. நான் ஆஃபீஸுக்கு போய்ட்டு நான் மேபி ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் ஆஃபீஸ் போயிட்டு வீடியோ போடும்போது அந்த புக்கை நான் காமிக்கிறேன். எங்கள் எங்கள் அப்பாவுடைய தாத்தா T S Chockalingam Pillai, அவருக்கு கல்யாணம் உண்டு. அவருடைய வம்சாவளிகள் தான் அவருடைய அந்த டிஎஸ் சொக்கலிங்கம், சாரி மன்னிக்கவும், எங்கள் அப்பாவுடைய தாத்தா பேர் வந்து டிஎஸ் மடத்துக்கடை சிதம்பரம் பிள்ளை. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் உண்டு. அவரோட மனைவி பேர் காசியம்மாள். அவங்களுக்கு வந்து மூன்று பிள்ளைகள். ஒன்று சீதா சீதா ஆச்சி, பெரியவங்க அவங்க தான். அவங்களுக்கு அடுத்தது வந்து என்னுடைய அப்பாவுடைய அம்மா கிருஷ்ணவேணி. மூணாவது வந்து சி சங்கர்லிங்கம். இவங்க மூணு பேர் தான் அவங்களோட பிள்ளைகள். அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அதே போல் அவருக்கு மடத்துக்கடை சிதம்பரம் பிள்ளை, எங்கள் அதான் அப்பாவோட தாத்தா, நேரடி தாத்தாவுடைய தம்பி டி எஸ் சொக்கலிங்கம் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கல. அவர் குழந்தைகள் கிடையாது, மனைவி கிடையாது. மிகப்பெரிய ஜாம்பவான். அவர் சுதேசமித்தில் இருந்தார். இன்ஃபேக்ட் நான் தப்பாக சொல்லிட்டேன், சுதேசமித்தில் எங்கள் பத்திரிக்கைன்ட்டு தினசரி தான் we owned and மணிக்கொடிலாம் we owned. நிறைய விஷயங்கள் அவருக்கு பின்னாடி சொல்லலாம். அவருடைய புத்தகம் சமீபத்தில் நான் வந்து கடந்து வர நேரிட்டது. அவர் புத்தகம் என்னுடைய முதல் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜியிலிருந்து ஒரு ஒரு இருபது பேரை பற்றி எழுதியிருக்கார். காந்திஜியோட சபர்மதி ஆசிரமத்தில் இவர் இருந்தது, அப்புறம் பாம்பே போனது, நிறைய விஷயங்கள். அது போல் பி எஸ் குமாரசாமி ராஜா வந்து சிஎம்மாக வந்து ஆக்குனது எல்லாமே அந்த புக்கில் இருக்குது. அப்புறம் இது போல் நிறைய பேர், காமராஜர் நிறைய பேரை பற்றி. அவருடைய அண்ணன் வாரிசுகள் தான் நாங்கள். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது அது பெரிய ட்ரீ, அது ஃபேமிலி ட்ரீ, ரொம்ப பெரிய ட்ரீ. அதில் வந்து எங்களுடைய, நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் அப்பாவுடைய அம்மா, அவங்களுக்கு ஒரு அக்கா, அவங்களுக்கு ஒரு தம்பி. ஸோ எங்கள் பாட்டி, நேரடி பாட்டி கிருஷ்ணவேணிக்கு வந்து ரெண்டு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை. ஆண் குழந்தை முதல் ஆண் அவர் வந்து இறந்துட்டாங்க இப்போ சமீபத்தில் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே. ரெண்டாவது எங்கள் அப்பா, அவங்களும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு இறந்து. மூணாவது வந்து எங்களுடைய அத்தை, அவங்க வந்து பதினாலு பதினஞ்சு வயசில் இறந்து போய்ட்றாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, சமைஞ்சு சமைஞ்சு ஒரு ஒரு ரெண்டு வருஷங்களில். அவ்வளோ அழகான ஒரு அற்புதமாக இருப்பாங்க. அந்த அந்த க அந்த வீ பஞ்சாயத்தே அந்த ஏன்னா கிராம முன்சிப் எங்கள் அப்பாவுடைய பெரியப்பா அப்படின்னால எல்லாருமே அந்த அப்படியே மகாலட்சுமி மாதிரி பார்ப்பாங்களே எங்கள் அத்தையை. இது ஒரு பக்கம். எங்கள் பாட்டி வந்து இந்த மூணாவது குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் இறந்து போய்ட்றாங்க. எங்கள் தாத்தா வந்து அந்த குழந்தைகளை பார்த்துக்க ரெண்டாவது திருமணம் பண்ணுறாரு. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பையன் இறந்து போய்ட்றாரு. ரெண்டாவது பையனுடைய மனைவி இன்றைக்கி இறந்து போய்ட்றாங்க. அந்த அம்மாவுக்கு எழுபத்தி மூணு வயசு இருக்கும். சித்தி எனக்கு. இன்றைக்கி நான் போயிட்டு வந்தேன். அதாவது காந்திஜியோட பழகின குடும்பம், வஉசி வந்து தங்கி இருந்த இருந்த வீடு, சுப்பிரமணிய பாரதியார் வந்து எங்கள் வீட்டில் இருந்திருக்கார். அதெல்லாம் அந்த புக்கில் இருக்குது. அதெல்லாம் ப அஞ்சு பக்கம் பத்து பக்கத்துக்கு கதை இருக்குது. அதில் பொய் சொல்ல முடியாதுல்ல. அந்த புக்கு யாராவது வேணால் கொடுங்க, நான் நான் என் சொந்த காசு கூட ஃபோட்டோ காப்பி ஜெராக்ஸ் போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு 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 ஃபேமிலி ட்ரீ இருக்குது, ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, ஒரு ஹெரிட்டேஜ் இருக்குது. மற்றவங்களுக்குலாம் இது இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு இருக்குது. அந்த இன்றைக்கி அம்மா இறந்து போகிறாங்க இல்லைங்களா, அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய அவங்க ஒரு வாடகை வீட்டில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு கல்யாணம் ஆகி இங்கே இருக்காங்க, என் தங்க. பையன் வந்து அவன் ஏதோ ஒரு எலக்ட்ரிஷியனாக இருக்கான். என் சித்தப்பா ஏஜ் அவர் seventy three seventy five age அவருக்கு. அவர் வேலைக்கு போகிறதில்ல. ஒரு நார்மல் சென்னை வீட்டில் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபா வாடகைக்கு இருந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க அந்த வீடு. ஏன்னா அவர் அங்கேயே இருந்தவர். எங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்ட் தாமஸ் மவுண்டில் இருந்தாலும் அவர் அங்கேயே இருந்தவர். அந்த எங்கள் அப்பாவுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸுக்குனால அதே இடத்துல அவரும் அப்படியே எங்கள் அப்பா பேர் வச்சு அப்படியே இருந்துட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் எயிட்டி ஒன்லேயே அந்த இடத்த விட்டு வந்தாச்சு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருந்து அங்கேயே எல்லா கூடயும் பழகி அப்படியே இருந்தால். இன்றைக்கி அந்த மரணம் போய் பார்க்கும்போது ஒரு ஐஸ் பெட்டியில் அந்த ரோட்டில் வச்சுருக்காங்க ஒரு ஷாமியானா போட்டு. என் சித்தப்பா சித்தப்பா பொண்ணு, அவன் பொண்ணோட ஃப்ரெண்டு, அந்த சங்கு ஊதுறவரும் அந்த தீ அந்த சுடுகாட்டில் வேலை செய்கிற ஒரு இன்னொருத்தர், மொத்தம் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. நான் போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. நான் ஆக்சுவலாக அவங்கள்ட்ட நான் வந்து பேசுறதில்ல, அது வேறு காரணங்கள், பட் அது விஷயம் அல்ல. இன்ஃபேக்ட் என்னுடைய இடத்தையே வந்து எனக்கே எனக்கான இடத்த கூட அவங்களே எடுத்துக்க சொல்லிட்டேன் ஒரு டைமில். பெரிய இடம் அது. பட் என்னென்னா, ஒரு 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 சமுதாயத்துக்கு உழைச்சிட்டு அந்த அவ்வளோ பாடுபட்ட ஒரு குடும்பம் சொத்தை எல்லாம் இழந்து, ஆஷ் சுட்டு கொல்லப்பட்ட போது எல்லாத்தையும் இழந்து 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 இன்றைக்கி வந்து அதோட பலன்கள் உண்டா? அந்த கர்மா நல்லது பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனால் அந்த அம்மா வந்து ஆனால் கிட்டத்தட்ட அனாதையாக ரோட்டில் தான் கிடந்தாங்க. ரொம்ப சங்கடமாக போச்சு எனக்கு இதை பார்த்த உடனே. என்னடா கடவுள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியோடு தான் இந்த பதிவை நான் வைக்கின்றேன். இருந்தாலும் நான் செஞ்சது எனக்கு, அவங்க செஞ்சது அவங்களுக்கு, அவ்வளோதான். பட் ஆனால் இந்த பெயின் யாருக்கும் இருக்கக்கூடாது, இந்த வலி யாருக்கும் வரக்கூடாது. இது ரொம்ப சங்கடமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விஷயம். இது இந்த வாழ்க்கையில் யாரோட வாழ்க்கையிலையும் இது போல் சங்கடங்கள் வரக்கூடாது. பெயின்ஃபுல்லாக ரொம்ப டு the core pain அது. அந்த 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 அதை பார்த்தபோது, ஏன்னா அந்த பொண்ணுக்கும் குழந்தை இல்லை, என்னோடய தங்கைக்கும், அவளுக்கும் கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் மேலே ஆச்சு. அவள் ப தம்பிக்கும் வந்து கல்யாணம் ஆகலை. அவள் பெரியவளுக்கு அவளுக்கு குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இவனுக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க, இன்னொருத்தவங்க சங்கடப்படுறாங்க ஒரே குடும்பத்தில். அதுதான் பெயின்ஃபுல், அதுதான் ரொம்ப சங்கடமான விஷயம். இன்ஃபேக்ட் வந்து ஆல்மோஸ்ட் நான் நான் பாதி தூரம் போயிட்டேன். இப்போ என்னோட என்னோடய இன்னொரு பெரியப்பா பொண்ணு, என்னோடய தங்கை, அவள் கூப்பிட்டு சொன்னதால உடனே வந்து கேம் பேக், அவங்க போய் பார்த்தேன். உங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்று தான், நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்கும்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அது யாரும் சொல்கிறத நம்ம சொல்லிகிட்ருக்கோம், நீ என்ன பண்ணுறியோ அதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் அது உண்மையாக பொய்யா அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் நம்ம லைஃப்பில் நம்ம நல்லதே பண்ணுவோம். நல்லது நடக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்க வேணாம், என்ன நடக்குமோ அது நடக்கும். ஆனால் நாம் நல்லதை மட்டுமே பண்ணுவோம். இதுதான் நான் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்ட ஒரு உறுதிமொழி. இனிமேல் அதை தான் பண்ணணும். இன்ஃபேக்ட் வந்து அங்கே போ ஒரு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணிட்டு போனேன். இது சம்மந்தமானதில்லை, என் உடல்நிலை சம்மந்தமாக அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு டாப் எக்ஸ்பர்ட் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் சொன்னார், ஆறு மாதம் நீங்கள் எங்கேயும் வெளில போகலன்னா நான் உங்களை பக்காவாக ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ஃபேக்ட் வந்து கல்யாணம் இருக்குது. இருபது ஒரு கல்யாணம் டிக்கெட் போட்டிருக்கேன். இருபத்தொன்று ஒரு கல்யாணம், இருபது கல்யாணம் மதுரை, இருபத்தொன்று திருக்கோயிலூர், இருபத்தி ரெண்டு நாமக்கல், அப்புறம் திருப்பூரில் ஒரு கல்யாணம். இதெல்லாம் இருந்தாலும் மார்ச் ரெண்டு மட்டும் நான் போய் ஆகணும். ஏன்னா கிரிவலம்னு சொல்லியாச்சு. அதுக்கு முன்ன பின்ன உள்ள விஷயங்கள் என் கண்ட்ரோலில் கிடையாது. சப்போஸ் நான் வந்து பிப்ரவரி ரெண்டு பிப்ரவரி ஒன்று திருவாரூர் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ரெண்டு அந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன், அந்த மெடிக்கேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறேன்னா என்னை யாரும் இன்சிஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு வந்து எனக்கு என்னவோ என் ஹெல்த்தை நான் பார்த்துக்கணுன்னு ஒரு பயம் இல்லை, ஒரு அக்கறை வந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை சங்கடப்படுத்தாதீர்கள். பட் ஆனால் என்னை ம மதித்து கல்யாணத்துக்கு அழைச்சவங்க எல்லாருமே நான் பர்சனலாக போய் நான் போய் பார்த்துருவேன். வேறு எந்த ப்ரோக்ராமுக்கும் நான் இப்போ டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நான் ப்ரோக்ராம்லேயே சொல்லிவிடுவேன். நான் இனிமேல் வந்து என்னை எதுக்கும் புல் பண்ணாதீங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் என்னை விட்ருங்க, லூஸில் விட்ருங்க. ஏன்னா இப்போ நான் இதிலே போனேன்னா அடுத்து நம்மளை அரசியல் நம்மளை வந்து அரசியல் சார்ந்த விஷயங்களை பண்ண வைக்கும். அதனால் அது போனோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நூறு காசி ட்ரிப்பு பண்ண மாதிரி இருக்கும். ஏகப்பட்ட குழப்பம் வரும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். போதும், இதுவே போதும், இந்த ஒரு காசி ட்ரிப்பே ஹார்ட்டு வெளில வந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் இன்னொரு விஷயங்கள் பண்ணுறதுக்கு நான் நான் ப்ரிப்பேர்டாக இல்லை. ஸோ இதுவும் நான் உங்களுக்கு ஒரு தகவலுக்காக தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து ஜனவரி இருபத்தைந்து மாயம்மா கோயிலில் காலைல ஒரு பத்தரை பதினொரு மணிக்கு பத்து மணி வாக்கில் அன்னதானம், ரேவதி நட்சத்திரம் உள்ளே வச்சுன்னா உள்ளே வச்சு அவங்க முடியாதுன்னா வெளில வச்சு பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. இனிஷியலாக வந்து அந்த கதம்ப சாதம் தான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு, நம்ம ஸ்டைல் கிடையாது, பட் இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியல. ஸோ போகிறவங்க நிறைய பிஸ்கட்ஸ் வாங்கிட்டு போங்க, நிறைய பழங்கள் வாங்கிட்டு போங்க அந்த அம்மாவை. ஏன்னா அவங்களுடைய அந்த குடும்பம் இல்லைன்னா மாயம்மாவை யாரும் பார்த்துருக்க முடியாது. ஸோ அதுக்காகவாது போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அவங்களாம் வந்து ஒன்றும் பெரிய மாட மாளிகை ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகக்கூடிய ஆட்கள்லாம் கிடையாது. சாதாரண சாமானிய வாழ்க்கை, எதுக்கும் ஆசைப்படாத அந்த அம்மா. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து I think பிப்ரவரி இருபத்தொன்று வருது, அதை அந்த நெருக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். திருப்பந்தூரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் போவேணான்னு சொன்னாங்க, நீ இப்போ இந்த டெத் நடந்தால. பட் அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நம்ம ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டோம், நம்ம I have to ட்ராவல்னு சொல்லிட்டேன். ஸோ நாளை காலைல ஒரு பத்தரை மணிக்கு அந்த திருப்பந்துருத்தி ஏரியாவை மிதிச்சுட்டு அங்கே அன்னதானத்தை ஆரம்பிச்சுட்டு அடுத்து நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னா அந்த திதியை போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து அஞ்சு டு ஏழு வந்து பெரும்புலியூரில் வந்து அபிஷேகம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அஞ்சு டு ஆறா ஆறு டு ஏழா, ஏன்னா பிரதோஷம் இந்த பிரதோஷ காலம் முடிஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அஞ்சு டு ஏழு அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் பார்க்கணும். ஸோ வாய்ப்பு இருப்பவங்க இந்த காலைல பத்தரை மணிக்கு அந்த உணவு எல்லாம் எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது, அந்த உணவு எடுத்துங்க, நல்ல உணவு. மறுபடியும் சாயந்தரமும் வந்து புளி சாதம் மாதிரி போட சொல்லியிருக்கேன். வந்து பெரும்புலியூர்லேயும். உங்களுக்கு ஏதாவது இது சந்த இது சம்மந்தமாக டவுட் அப்படின்னா nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். இது ஒரு ஜென்ரலான விஷயங்கள், இது நான் சொன்னது எல்லாமே. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து ராஜேந்திரன் சார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க வந்து சென்னை சேர்ந்தவங்க, மடிப்பாக்கம் அவங்க ஏரியா. அவங்க மனைவி பேர் போட்டாங்க, அதை சொல்கிறது சரியாக இருக்காது. ரொம்ப டீட்டெயில்டான ஒரு மெசேஜ். I think அவங்க வந்து எப்படி இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். எங்கேயுமே ஹர்ட் பண்ணல. அதாவது எல்லாருக்குமே தெரியும், போயிட்டு வந்த எல்லாருக்குமே, எனக்கே எனக்கான ஆட்கள் கூட எனக்காக வேணால் ஐம் ஹாப்பின்னு சொல்ல முடிய, பட் ஆனால் சங்கடங்களை சந்தித்தாங்க. சங்கடங்களை சந்தித்தாங்கன்னா ஒரு நாள் இல்லை, ஆறு நாளும் போன ஆறு நாளுமே அது அந்த கொலாப்ஸ் ஏன் நடந்தது அப்படின்றதெல்லாம் நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன். யார் நேற்று கூட கேட்டாங்க வீடியோ போடுறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக எதுவுமே சொல்லிட முடியாது இல்லையா? தவறு எங்கே மேலே ஆகிப்போச்சு. இப்போ நான் யாரையும் குறைலாம் சொல்ல போகிறல. எங்களோட தப்புனா கூட என்ன நடந்ததுன்னு சொல்லணும் இல்லையா? இது எங்கள் சைடில் நாங்கள் என்ன தப்பு பண்ணோன்ட்டு நான் பாட்டு சொல்லிவிட்டு அப்புறம் நாளைக்கு அதை ஹேண்டில் பண்ண கோச்சிக்கூடாதுல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரேம் ஒர்க் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க அந்த மெசேஜுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதில் அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீ இவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருந்த பேர் போச்சு சொக்கலிங்கம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்தாங்க. எனக்கு அதில் எந்த வருத்தமும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இந்த நான் காலேஜ் டைமில் வந்து ஒரு நல்ல பேரோட இல்லை காலேஜில். அதுக்கப்புறம் இன்றைக்கி அதே காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது ஒரு பயபக்தியோட ஒரு மரியாதையோடு பார்க்குறாங்க. சிலர் நக்கல் நையாண்டியோடு என்னை பார்க்கலாம். I am least bothered. அந்த மரியாதை எப்படி வந்தது? இன்றைக்கி கூட அந்த நான் ஒருத்தரை மீட் பண்ணேன், அந்த ஹெல்த் சம்மந்தமாக போயிருந்தாலே அவர் என் கூட ஸ்கூல் மெட்டு காலேஜ் மெட்டு எழுந்துன்னு தட்டி கொடுத்து, அவர் ரொம்ப பெரிய ஆள், is big timer, very close to ரஜினிகாந்தோட close relative. அவங்க ரொம்ப பெரிய ஃபேமிலி. இவங்க ரஜினியால் இவங்க இல்லை, இவங்க வந்து அவங்க ரிலேட்டிவ்னு ரஜினிக்கு பெருமை, அந்தளவுக்கு பெரிய ஃபேமிலி. என்ன சொல்கிறது, நெட் நெட் வந்து நம்ம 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 பார்க்குறோம். அந்த ஒரு அந்த அவங்கெல்லாம் காலேஜ் படித்தப்போ எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி என்னை ட்ரீட் பண்ணுறாங்க. என் பையனுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு என் ஃப்ரெண்ட் அவனை.
அப்புறம் அவனும் பேசியிருந்தான், ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தான். பட் அந்த பாயிண்ட் என்னென்னா, நான் சொல்கிறது என்னென்னா, ஸோ ஒரு டைமில் நம்ம இப்படி இருந்தோம், ஒரு டைமில் இப்படி இருக்கோம். இந்த டைமில் நான் யாரும் வந்து இதை கொலாப்ஸ் பண்ணணும், யாருக்கும் சங்கடத்தை கொடுக்கணும்னு நம்ம பண்ணலை. அதனால் எல்லாருக்குமே சங்கடம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அவர் ஆனால் வரிக்கு வரி சிவகுமார், திருப்பூர் நண்பர் நண்பர் தமிழ்ச்செல்வி சிவகுமார், அவரோட பேர் அவர் thank பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் நிறைய இடங்கள்ல அவர் தான் ஹெல்ப் பண்ணான்னு போட்டிருந்தார். அதான் அவர் வந்து வா பணம் கொடுத்து வந்தவர், அவர் வாலண்டியர் கிடையாது. ஆனால் அவர் பண்ண வேலையை வாலண்டியராக இருக்கவங்க யாருமே பண்ணல. எது கேட்டாலும் தெரியல தெரியலன்னு இருக்காங்க. அது உண்மையிலேயே அவங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் ஆன்சர் கரெக்டு தான். அவங்களுக்கு தெரியல, அதான் மேட்ரு. அது வந்து சில விஷயங்கள் கம்யூனிகேட் பண்ண முடியல. நான் அந்த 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 டெஃபினட்டாக அந்த லெட்டரை வந்து நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே தெரியும், எனக்கு தெரியாத ஒன்றும் அவங்க சொல்லலை. நான் எனக்கு வந்து அவங்க சொன்ன விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பேர் போனது எனக்கு வருத்தம் கிடையாது. அது வந்து நான் அந்த பேரை வச்சு நான் எம்பி நிற்கணும், எம்எல்ஏ நிற்கணும், பழனி கோயில் சேர்மன் ஆகணும், திருப்பதி கோயில் தே தேவஸ்தானம் மெம்பர் ஆகணும், சேர்மன் ஆகணும், இதெல்லாம் எனக்கு என்ன கிடையாது. நம்ம நம்ம ஏதோ வந்து எங்கேருந்தோ எங்கேயோ வந்தாச்சு, போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு விஷயங்கள் பண்ணிட்டு போனோம், அவ்வளோதான். அதில் ஒரு ஒரு ஃபால் டவுன் இருக்குன்னுன்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் என்னோடய குணாதிசயம் எப்படின்னா, விழுந்தாச்சு, அது விழுந்ததுக்கான காரணம் கண்டுபிடிச்சிட்டு அதே இடத்துல நின்று ஆடி அதே இடத்துல ஜெயிக்கணும். அது வரைக்கும் நமக்கு தூக்கம்லாம் வராது. நான் தூங்கலை. இன்ஃபேக்ட் என்னுடைய ஒரு ஃபாலோவர் கூட அந்த மீனு டெக்காஸ் அவங்க கூட போட்டிருந்தாங்க, குருஜி தூங்கவே இல்லை, நான் நான் அஞ்சு நாளாக உங்களை பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அக்செப்டட், அக்ரீடு, அது உண்மைதான். அது தூக்கம் வராது, ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கு. அதுக்காக வந்து எனக்கு ஹெல்த்து பாதிக்கும் அதெல்லாம் இல்லை. இது எப்படி பெட்டராக பண்ணலான்றது தான் சிந்தனைகள். தூங்கினாலும் சிந்தனை, எழுந்தாலும் சிந்தனை. இது குறித்து தான். இன்ஃபேக்ட் எனக்கு வர வேண்டிய பணம், நான் கொடுக்க வேண்டிய பணம், இதெல்லாம் டெய்லி எழுதுவேன். இப்போ அதெல்லாம் எழுதலை, இருபத்தஞ்சி நாள் ஆச்சு அதெல்லாம் எழுதி. அப்போ அந்தளவுக்கு ப்ரெஷரோட நான் வேலை பார்க்குறேன். இந்த பாயிண்ட் என்னென்னா, நான் வந்து இதை வந்து இதில் வெற்றி பெற்று மக்களை அடுத்த கட்டம் நகர்த்துவேன். இப்போ இதில் இதனால் சங்கடப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் அந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். ஐயா ராஜேந்திர ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது போல் நீங்கள் என்ன கிரிட்டிசிசம் வேணால் பண்ணலாம், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஆர்கியூ பண்ணலை. More arguments mo more issues, less argument less issues, no argument no issues. So நான் ஆர்கியூ பண்ணல. ஏன்னா தவறு எங்கள் பக்கம்னும் போது அதை நான் மற்றவங்களை கை காமிக்கிறத விட நான் ஏற்றுக்கிட்டேன். So agreed and accepted. And twenty seventh ஜனவரியிலேருந்து சென்னிமலையில் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. உங்களுடைய கனிவான தகவலுக்காக நேரம் இடம்லாம் வந்து கூடிய விரைவில் தெரிவிக்கின்றோம். அண்டு எனக்கு இன்றைக்கி ஒரு வருத்தமான ஒரு செய்தி என்னென்னா, எனக்கு வந்து சிஎம் ஸ்டாலின் வந்து பயந்த சுபாவமாக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்த சுபாவம்னா சிஎம் ஸ்டாலின் அவர்களை நான் நேரடியாக பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ரொம்ப பயந்த சுபாவம். அவருடைய பர்சனல் லைஃப்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பை பர்த் மனிதன் வந்து பயந்த சுபாவம் உடையவர். ரொம்ப அதிர்ந்து வெளியில் பார்க்குற ஸ்டாலின் வேறு, ஒரு நீங்கள் பர்சனல் கிட்ட பேசுகிற ஸ்டாலின் வேறு. நான் அவர் கூட பல முறை அவரை மீட் பண்ணியிருக்கேன். ஒன் டு ஒன் உட்காந்து பேசியிருக்கோம். ஆஃப் அன் அவர், நாற்பது நிமிஷம், நிறைய விஷயங்கள் ஒரு டைமில் பேசக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து பதினாறுக்குள்ளே நிறைய முறை அவர் என்னை கூப்பிடுவார். கூப்பிட்டு நிறைய விஷயங்கள் கேட்பார். என்னை பெருமைக்கெல்லாம் சொல்லலை, இது நடந்த அத்தனையுமே ஆண்டாள் பொதுவாக உண்மை. இதே வந்து எடப்பாடி பழனிசாமி எஃபெக்டிவ் சிஎம்மா ஸ்டாலின் எஃபெக்டிவ் சிஎம்மானா நான் எடப்பாடி பழனிசாமி தான் எஃபெக்டிவ் சிஎம்னு சொல்லுவேன். அவர் வந்து அவர் வந்த விதம் தப்பு, செய்த விதங்கள் தப்பு. ஸ்டாலின் வந்த விதம் சரி, செய்த விதம் தவறு, எல்லாமே தவறு, தப்பு. நான் வந்து சிஎம் டு சிஎம் கம்பேர் பண்ணிங்க அப்படி சொன்னால் டெஃபினட்டாக வந்து எடப்பாடி வந்து அவர் தான் எட்ஜ் ஓவர் ஸ்டாலின், அவர் தான் பெட்டர் பர்சன். கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பண்ணார். நிறைய அதிக நிறைய ஒரு டாப் பீப்புளெலாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அதான் பழைய சீஃப் செக்ரட்டரியோட பையன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சீஃப் செக்ரட்டரி இருந்தார். அவர் பையன் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ஃபைலில் ஒரு நிமிஷம் கூட தேங்க விட மாட்டார், டிசிஷன் எடுப்பார். ஏன்னா அவர் வந்து கீழே இருந்து மேலே வந்தவர், he knows the subject. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது மாதிரி ரெண்டு மூணு பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் போனப்போ கூட ஒரு முறை அவரை பார்க்க போயிருந்தப்போ, எடப்பாடி அவர்களை பார்க்க போயிருந்தோம், ரெண்டு முறை அவர் நேரில் சந்திச்சிருக்கேன். ஒரு முறை பார்க்க போனப்போ முருகப்பா குரூப் சேர்மன் வந்தாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட். அப்புறம் ஒரு பெரிய கான்ட்ராக்டர் வந்து பிஎஸ்கேவோ பிஎஸ்டிஓ நாமக்கல்லேருந்து வந்திருந்தாங்க. பட் எங்களை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. நானும் இப்போ ஒரு பையன் என் கூட இருந்தாப்புல, அது இப்போ என் கூட இல்லை, ரெண்டு பேர் தான் கூப்பிட்டு பேசினார். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் கூப்பிட்டாங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஆள் பார்த்தாலே தெரியுதுல்ல. அதுக்கு அடுத்த வாட்டி போகும்போது ஐம்பது நிமிஷம் பேசினார். ஐம்பது நிமிஷமும் ஒரு விஷயத்த சொன்னார். அவர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் விஷயத்த சொன்னார். ஸோ அந்த வகையில் அவர் நான் வந்து கேஜ் பண்ண எனக்கு வந்து பர்சனலாக என்னென்னா, நம்பிக்கை துரோகம்ன்ற ஒரு விஷயம் வந்து அவர் செய்தது தவறு அப்படின்ட்டு அவர் மேலே எப்போவுமே உச்சக்கட்ட கோபம் உண்டு. அவர் வந்து அவர் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு வந்து கோவில் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவரோட பிடிவாதம் தான் காரணம். அது ரெண்டாவது கோபம் அவர் மேலே. மூணாவது வந்து அது நம்ம சொன்னால் இப்போ நான் இருக்கிற இடத்துல இருந்து அதை சொல்லக்கூடாது, அரசியலாக போயிடும். மூணாவது விஷயம் நம்ம யாருக்கும் தேவையில்லை. மற்றபடி என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு ஒரு சிஎம்மாக எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினானா எடப்பாடி பழனிசாமி தான் பெட்டர் கேண்டிடேட். ஆனால் இன்னைக்கு அவர் ஒரு மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்கார். இந்த திமுக வந்து ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு போட்டிருக்காரு மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கை. ரெண்டாவது, திமுகவில் எல்லா பெண்களுக்கும் இலவசம் சொல்லியிருக்காங்க, இந்த லோக்கல் பஸ்லாம் நகர பேருந்துலாம். இவர் ஆண்களுக்கும் இலவசம் சொல்லிட்டாரு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இலவசம். அப்புறம் கவர்மெண்ட்டே வீடு இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாக இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்குமா. மூணாவது வந்து நாலாவது வந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான் தமிழ்நாட்டில் விவசாயத்தை காலி பண்ணுது. எல்லா ஊர்லேயும் அதான், குறிப்பாக தமிழ்நாட்டில் காலி பண்ணது அதுதான். அது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஆக்குனாங்க. இப்போ நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நூற்றி ஐம்பது நாளாக நான் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஞ்சு லட்சம் பெண்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மானியம் கொடுத்து டூ வீலர் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஐந்து விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கார். ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் அவர் சொன்ன இந்த விஷயங்கள்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இவர் இவர் வந்து ஒழுங்காக வந்து அமித்ஷா பேச்சை கேட்டுக்கிட்டு டிடிவி, ஓபிஎஸ், இந்த விஜய், தேமுதிக, இந்த கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், புரட்சி பாரதம், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பாமக அன்புமணி, ராம்தாஸ் ஐயா அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரசியல் ஒரு ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னா டூ தேர்ட்டி ஃபோருக்கு டூ தேர்ட்டி ஃபோர் அடிப்பாங்க. ஆனால் வந்து இவர் ஏதோ ஒரு ஒரு மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு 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 டைமும் தப்பு பண்ணிட்டே இருக்கார். இரநூத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வேணுன்ட்டே வந்து தோத்தார். அது வந்து ஸ்டூபிடிட்டினா டு the core. அந்த ரெண்டு டிடிவிக்கு ஒரு பதிமூணு சீட் கொடுத்தாங்கன்னா அந்த அலையன்ஸ் ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் முப்பத்தி மூணு தொகுதி தோக்குறாங்க ஏடிஎம்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஜேபி கூட அலையன்ஸ் போயிருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து இப்போ அவர் கேட்கல. அவர் கேட்கலன்னா கூட அந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக ஆகிடும் அப்படின்னு நினச்சி விட்டுருக்கலாம். இந்த மேனிஃபெஸ்டோ என்ன ஆகணும், அந்த தேர்தல் அறிக்கை, இதை நான் இது உண்மையிலே நான் வந்து எப்போ கிண்டல் பண்ணக்கூடிய சீமான் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு அறி அறிக்கை அவங்க சொன்னது. இப்போ திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் ரோட்டில் பஸ் வந்தாலே உங்களுக்கு நாங்கள் பணம் தரோம், பஸ்ஸில் ஏறக்கூட வேணாம், ஆளுக்கு நூறுரூபா தரோம் அப்படின்னு சொல்லி முட்டாள்தனமாக ஏதாவது சொல்லலாம். நீங்கள் டூ வீலராக வீட்டுக்கு நான் ஃபோர் வீலர் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து நான் ரிசார்ட் கட்டித்தரேன்னு சொல்லுவாங்க. என் வீடு தரேன்னு சொன்னால் ரிசார்ட்டே நான் கட்டித்தரேங்க, ஆத்தோரத்தில் ரிசார்ட் கட்டித்தரேன்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்னெல்லாம் சொன்னாங்களே, இப்போ வந்து ஆணுக்கு இலவசம் சொன்னாங்க இல்லையா, இப்போ பெண்ணுக்கு இலவசம் மாதிரி ஆணுக்கு இலவசம்ட்டு, உங்கள் குடும்பத்துக்கே இலவசம், உங்கள் தாத்தா பாட்டி அம்மா ஆத்தா அப்பா பிறந்த குழந்தை பிறக்கிற எல்லாத்துக்குமே இலவசம். அடுத்து வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னால் மூவாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இப்போ பீகாரில் பத்தாயிரரூபா தந்தாங்க தொழில் உதவி பண்ணுறதுக்கு, இவங்களும் பத்தாயிரரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, இல்லை பதினஞ்சாயிரரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இப்போ நடுத்தர மக்களும் அது கீழே இருக்கக்கூடிய மக்களும் யார் வந்து இந்த ஃப்ரீ பீஸ் அதிகமாக சொல்கிறாங்களோ அவனுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த ரெண்டு பயவலைகளும் எவன் காசு எடுத்து கொடுக்குறாங்க? ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு அரசியல் இருக்கா அதில்? இதில் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்கா? எவ்வளோ முட்டாள்தனமானது. ஸோ இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நான் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பயவலைகளுக்கும் ஓட்டு போடாதீங்க. நான் ஓட்டு போட மாட்டேன். இன்றைக்கி கூட எனக்கு ஒரு காலைல ஏடிஎம்கே ஒன்றிய செயலர் கூப்பிட்டாரு, சார் சார் நீங்கள் தான் சொல்லணும் சார், சொல்லி ஏதாவது பண்ணணும் சார்னு. நான் சொல்கிறேன், நான் நான் இதில் தலையிடல, ஒரு ஒரு பத்து நாள் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்ட்டு. ஏன்னா பத்து நாள் கழிச்சு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்ல. இது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல அரசியல் இல்லை. ஸோ அது அதை மட்டும் தான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ எனக்கு பயமாக இருக்கு, இன்னும் பத்து நாள் இந்த பயவில்லைங்க, அந்த அறிவாலய கும்பல் என்ன குண்டை போட போகுதுன்னு தெரியல, மக்கள் செதறி ஓட போகிறான்னு நினைக்கிறேன். அநேகமாக தமிழ்நாட்டில் இருந்தாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வெள்ளிக்கு அஞ்சு வெள்ளி கிராம் அஞ்சு கிராம் வெள்ளி கொடுப்பாங்க, ஒரு கிராம் தங்கம் கொடுப்பாங்க. என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எவன் விட்டு காசு, எவன் கடனை, எவன் நம்ம பேரில் கடன் வாங்கி எவன் அடைக்க போகிறான்னு தெரியல. ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. ஸோ இதை கவனத்தில் வச்சுங்க. வாக்கு வாக்கு உங்களுக்கு இருந்ததுன்னா செலுத்தும் போது இதெல்லாம் வச்சுங்க. ரெண்டு பயலையும் ஓட்டு போடக்கூடாது. நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க. ஸோ இது கவனிக்கத்தக்க விஷயம். அண்டு நான் இன்றைக்கி பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, ஆக்சுவலாக பேச வேண்டிய விஷயம் வேறு.
நேற்று ஒரு கோயிலை பற்றி சொன்னேன் இல்லையா, இந்த ருக்மணி கோயில். அந்த கோயில் வந்து ஒரு சாதாரண கோயில் இல்லை, அது ஒரு திவ்யதேச பெருமாள். ரெண்டாவது வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் ஏற்றின இடம். மூன்றாவது வந்து இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், அந்த பெருமாள் பேரே துன்பம் போற்றும் பெருமாள் தான், துன்பம் போக்கும் பெருமாள் தான். அதாவது வந்து நாமே நமக்கு ஏற்படுத்தக்கூடிய கர்ம வினைகள் இருக்கு இல்லையா, அந்த கர்ம வினையை போக்குவதற்கு வைணவத்தில் இதை விட்டால் கோயில் கிடையாது. அண்டு ஆக்சுவலாக இது எந்த ஜோசியருக்கெலாம் தெரியாது, நான் ஓப்பன் பெட் பண்ணுறேன். நான் நான் இது வரைக்கும் ராசி நட்சத்திரம் நான் பேசுனது கிடையாது. மேபி நான் வந்து சில கோயில்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நான் அவங்க சொன்னதை நான் கொஞ்சம் மாற்றி சில டேட்டா கலெக்ட் பண்ணி சொல்லியிருப்பேன். இது வந்து ஃப்ரெஷ் அண்டு நியூ. பன்னிரெண்டு ராசிகள் இல்லையா, ராசி கட்ட பன்னெண்டு கட்டங்கள் பன்னெண்டு ராசி. அதில் இந்த கோயில் மிதுன ராசிக்கான கோவில். இது நீங்கள் மிதுன ராசிக்கு இந்த கோயில் போட்டு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. இப்போ நான் எப்படி திருப்பந்துருத்தி வந்து ஒரு அல்டிமேட் ஸ்தலம் நான் சொல்கிறேன் அந்த பித்ருக்கு, அதே போல் இது பித்ரு சாபம்ன்றது ஒன்று, நம்மளுடைய கர்ம வினைன்றது ஒன்று. நெகட்டிவ் வினை கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னா அதை போக்குவதற்கு இதை விட்டால் வேறு இடமே கிடையாது. இதுக்கும் ருக்மணிக்கு என்ன சம்மதம்? அதுதான் அந்த கோயில். அதை நான் வந்து நான் காலம் வரும்போது அதை சொல்கிறேன். எனக்கு தோணணும்னு சொல்லணும்னு தோணுச்சு. என்ன பியூட்டினா, நான் இதனால தான் வந்து அந்த மாயவரம் சைடு, அந்த சீர்காழி பக்கம், அப்படியே தஞ்சாவூர் பக்கம், நாகப்பட்டினம் பக்கம்லாம் ஒரு மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் உண்டு. அதாவது அவங்க பார்க்குற வைத்தீஸ்வரன் கோயிலாம் செவ்வாய், கீழே பெரும்பள்ளம், நான் திருநாகேஸ்வரம் சாரி திருநா திருவெண்காடு, இப்படியே வந்து அது ஒரு கிரகத்தோடயே பார்த்துட்டாங்க. அங்கே வந்து பன்னிரெண்டு ராசிக்கான கோயில் இருக்குது. அதில் நான் சொன்ன கோயில் மிதுன ராசிக்கான கோயில். நான் சொல்கிறேன், நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் யார் வேணால் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பெட் பண்ணுறேன், நீங்கள் போய் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் தானே போக முடியும். இன்ஃபேக்ட் வந்து இப்போ கூட அந்த ராஜேந்திரன் ஐயா கூட மெசேஜ் போட்டிருந்தாங்களே காசி ட்ரிப்பில். அவங்களாம் நான் சொல்கிறது என்னென்னா, நான் ஒரு நான் வந்து எனக்கு வந்து அதில் எந்த கமர்ஷியல் எண்ணமும் கிடையாது அந்த காசி கூட்டு போனதில். நம்பர் ரெண்டு, எனக்கு இருக்க நாலேஜ் நான் வந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் பேசுகிறேன்னா, இது இன்னும் ரெண்டாயிரம் வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன். ரெண்டாயிரம் வீடியோ போடுற அளவு போடுற நான் சொக்கலிங்கத்துக்கு மூவாயிரம் ச மூவாயிரம் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த மூவாயிரம் பாயிண்ட்ஸை பார்க்கணுன்னா அதுக்கே ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகும். மக்கள் போய் பார்க்கணுன்னா பத்து வருஷம் கூட ஆகலாம்.
நான் பட் ஆனால் இதை விட்டு நான் அதை ஏன் பண்ணேன் அப்படின்னா, அது வந்து ஒரு நம்முடைய சமூகத்தில் நம்முடைய இந்து மதத்தில் ஒரு முக்கியமான அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது காசியும் கயாவும் சொல்கிறாங்க. அயோத்தின்றது வந்து பல நூறு வருடங்கள் போராட்டம், திரிவேணி சங்கமம், திரிவேணி சங்கமத்திற்காக, அவ்வளோதான். இதில் வேறு எந்த இதுவுமே கிடையாது. பட் எனக்கு அதில் வந்து இப்போ நீங்கள் வந்து அயோத்தி ராமர் உங்களுக்கு பிடிக்குமா, இந்த மங்கைய திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ண இந்த பெருமாள் பிடிக்குமா, எனக்கு இந்த பெருமாள் பிடிக்கும், எல்லாம் ஒன்று தான். ஆனால் எனக்கு ஈர்ப்பு இது மேலே இருக்குது, அவ்வளோதான். ஸோ நான் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ நீங்கள் காது கொடுத்து கேட்குற பட்சத்தில் நான் சொல்கிறேன். அந்த கோயிலை பற்றிய தகவல்கள் நான் வெகு விரைவில் சொல்கிறேன். அந்த பன்னெண்டு ராசிகள் எனக்கு என்ன பயம்னா, இந்த நிறைய பக்தி ஜோதிடங்கள் சேனல்லாம் நிறைய இருக்குது. நம்ம ஆட்களை அடிச்சு விட்றாங்க. இப்போ என் கூட வந்து என்கிட்ட ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்தவங்களாம் இப்போ நீங்கள் அடிச்சு விட்றாங்க. ஒரு பத்து பேர் வாஸ்து கிளாஸ் எடுக்கிறாங்க, பத்து பேர் ஜோதிட கிளாஸ். ஜோதிடம் எனக்கு நான் என்கிட்ட கற்றுக்கல. ஆனால் என்னென்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் ரிசர்ச், டெவலப்மெண்ட், ஆர்என்டி, இதுதான் வந்து மகேந்திரகிரி எல்பிஎஸ்சி சென்டரா, நான் லிக்விட் ப்ரொபல்ஷன் சென்டரா, இல்லை வந்து இஸ்ரோவுடைய ஸ்ரீஹரிகோட்டா சென்டரா, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. இது காம்பினேஷன் தான். Plus A plus B, B plus C, C plus A, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வந்து இதை வந்து ரொம்ப டைட் பண்ணிட்டுலாம் கொண்டு போக வேணாம். நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிற விஷயங்கள் வந்து யாரும் சொல்லாத விஷயங்கள் தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நான் சொல்கிறேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விவானத்திலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.